நான் போய் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த சகேயு என்ன பண்றான்னா, இயேசு எங்கெல்லாம் போனாரோ அங்க கூடவே போக ஆரம்பிச்சான். பாருங்க, ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில இயேசு கிட்ட யாருமே நெருங்க முடியல. ரொம்ப கிரௌடு, நிறைய ஜனங்கள் நெருக்க ஒரு சூழ்நிலை. நம்ம சடனா ஒரு ஐடியா பண்ணி மரத்து மேல, இங்க இருக்கிற வேப்ப மரம்னு வச்சுங்களேன், அங்க என்ன மரம் இருந்துச்சா நமக்கு தெரியாது. ஒரு மரத்து மேல ஏறி டக்குன்னு அவர் எப்படி என்ன பண்றாரு, அவர் அவர் எப்படி எப்படிப்பட்டவரா இருக்கிறார் என்பதை பார்ப்பதற்கு அவன் என்ன பண்றான்னா மரத்து மேல ஏறிக்கிறான். பாருங்க, ஆண்டவர் அவனுடைய உள்ளத்தை அங்க பார்க்கிறார். என்ன பார்க்கிறாருன்னா, அவன் எப்படியாகிலும் என்னை வந்து அறிஞ்சிக்கணும், என்னை பார்க்கணும்னு நினைக்கிறதுனால நான் அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. சகேரிவே, சகேயுவே, நீ என்ன பண்ண, எல்லாரையும் கீழே தான் பார்ப்பேன். நான் உங்ககிட்ட பேசுறேன், எங்க பார்த்து பேசுவேன்? உங்க முகத்தை பார்த்து தான் பேசுறேன். ஆனா ஆண்டவர் மேல பார்த்து சகேயுவே கீழே இறங்கி வா, இன்னைக்கு நான் உங்க வீட்டுக்கு வரப்போறேன், மாத்திரமல்ல உனக்கு நான் ரட்சிப்பை தரப்போறேன். ஆமென். இன்னைக்கு நீங்க கூட கர்த்தரை தேடி இங்க வந்ததுனால கர்த்தர் உங்கள் எல்லாருக்குமே ரட்சிப்பை கட்டளையிட விரும்புகிறார். ஹல்லேலூயா.